வார்த்தைய ஃப்ரெஷ்ஷா ஒரு வெளிப்பாடோட நீங்க கேட்கணுன்றதை நான் விரும்புகிறேன். நீங்க வார்த்தையில வளர வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன். நீங்க வார்த்தையில நீங்க நிலைச்சிருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏனென்றால் வார்த்தை மேல நீங்க இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு வருகிற எல்லா பிரச்சனையையும் நீங்கள் ஜெயிக்க முடியும். அதனாலதான் இந்த கல் மேல எப்படி வீடை கட்டுறதற்கு ஒப்பனையாக இயேசு சொன்னார். ஒருத்தன் வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவன், அதை விசுவாசிக்கிறவன் ஒரு வீட்டை கட்டுகிறவனுக்கு ஒப்பாயிருக்கிறான். அதே போல வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாதவன் தன் இஷ்டப்படி ஒரு ஆத்துல மணல்ல வீடை கட்டுறானா. காற்றும் பெருமழையும் வந்தபோது இந்த மணல்ல கட்டின வீடு அது உடைஞ்சு போச்சு. ஆனா கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு, கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட வீடு, அது நிலைத்திருந்து. அதை போல இன்றைக்கு நான் சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் கேட்டு அதை விசுவாசிக்கிறபடியினால் நீங்கள் கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டு வருகிறீர்கள். நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். எந்த காற்று வந்தாலும் நீங்கள் அசைய மாட்டீர்கள். எந்த புயல் வந்தாலும் உங்களை சேதப்படுத்தாது. எந்த வெள்ளமும் உங்களை கீழே தள்ள முடியாது. நீங்க அப்படித்தான் இருக்கிறீங்க. ஏன்னா கர்த்தர் வீட்டை கட்டுகிறார். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகளுடைய பிரயாசம் விருதா. இயேசு சொன்னார், நான் என் சபையை நான் கட்டுவேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ உங்களை கர்த்தர் கட்டுகிறார், உங்களை கட்டி கொண்டிருக்கிறார். தன்னுடைய வார்த்தையினாலே தேவன் உங்களை கட்டி கொண்டிருக்கிறார்.